இரண்டாம் கட்டத்திற்கான கொடுப்பனவுகள் எப்பொழுது, அதாவது இரண்டாம் கட்டத்திற்கான பெயர் விவரங்கள், அதாவது பெயர் லிஸ்ட்டுகள், வெளி பெயர் லிஸ்டில் இரண்டாம் கட்டத்திற்கான பெயர் விவரங்கள் வந்த பயனாளிகள் அவற்றுக்கான கொடுப்பனவுகள் எப்பொழுது என்று சொல்லி நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அதற்கான அது சம்பந்தமாகவும் அந்த இரண்டாம் கட்டத்திற்கான கொடுப்பனவுகளை பெறுவதற்காக வங்கி கணக்கு திறக்க வேண்டும். வங்கி கணக்கை திறப்பதற்கான கடிதங்கள் இன்னும் வந்து சேரவில்லை, ஏன் அந்த காலதாமதம் என்று சொல்லியும், ஓராம் கட்டத்தில் கிடைக்காதவர்கள் மனக்குறை விண்ணப்பத்திற்கு விண்ணப்பித்திருந்தார்கள். அவர்கள் அவர்களுக்கான மீளாய்வு தற்போது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த மீளாய்வு சம்பந்தமாகவும் மற்றும் சுய மீளாய்வு என்று சொல்லி அஸ்வெசும எடுத்துக்கொண்டிருக்கின்றவர்களுக்கும் அஸ்வெசும எடுக்காதவர்கள் பதிவு செய்தவர்களுக்குமான சுய மீளாய்வு என்று சொல்லி 4 விடயங்களை நாங்கள் இந்த காணொலியில் சிறப்பாக விரிவாக பார்க்க போகின்றோம். எமது காணொலிக்கு புதியவராக இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான அந்த நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அஸ்வெசும ரெண்டாம் கட்டத்திற்கு தெரிவாகியவர்கள், அதாவது பெயர் விவரம் விண்ணப்ப அந்த பெயர் பட்டியலில் தங்களுடைய பெயர்கள் வந்தவர்கள் தமக்கான கொடுப்பனவுகள் இன்னும் கிடைக்கவில்லையே என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அதாவது ரெண்டாம் கட்டத்திற்கு பெயர் பட்டியலில் பெயர் வந்தவுடன் அந்த காலப்பகுதியில் மக்கள் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். 7ஆம் மாதத்தினுடைய இறுதி கட்டத்தில் கிடைக்கும் என்று சொல்லி அதற்கான வேலை திட்டங்களை அரசாங்கம் செய்யும் என்று சொல்லி என எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். இருந்தாலும் அஸ்வெசும காலதாமதமானதுக்கு காரணம் என்னென்று சொல்லி கேட்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், அஸ்வெசும ரெண்டாம் கட்டத்திற்கான மேன்முறையீடு மற்றும் ஆட்சேபனைகள் தொடர்பான கால நீடிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது முதலாவது கால நீடிப்பு செய்யப்பட்டு பிறகு இரண்டாம் தடவையும் கால நீடிப்பு செய்யப்பட்டிருந்தது. போதுமான விண்ணப்பங்கள் கிடைக்காதன் காரணமாக கால நீடிப்பு செய்யப்பட்டிருந்தது. அதாவது 7ஆம் மாதம் 31ஆம் தேதி வரை இந்த கால நீடிப்பு செய்யப்பட்டிருந்தது. இதற்கான கால நீடிப்பு தேதி முடிவடைந்திருந்தது. இந்த கால நீடிப்பு காலப்பகுதியில் நிறைய மேன்முறையீடுகளும் ஆட்சேபனைகளும் நலன்புரிகள் சபைக்கு கிடைத்திருக்கின்றது. அதாவது இவற்றையெல்லாம் பரிசீலனை செய்து முடிவுகள் எடுக்க வேண்டிய தேவைகள் அந்த சபைக்கு இருக்கின்றது. மேன்முறையீடுகள் தொடர்பான புதிதாக பலர் சேர்க்க வேண்டியிருக்கின்றது. ஆட்சேபனைகள் தொடர்பாக பலரை விலக்க வேண்டியிருக்கின்றது. அதாவது தகுதியுடையவர்கள் தகுதியற்றவர்கள் என்று சொல்லி அவர்கள் பரிசீலனை செய்து முடிவுகள் எடுப்பதன் காரணமாக இந்த பரிசீலனைக்கான காலதாமதங்கள் ஏற்பட்டிருந்தது. எனவே இந்த காலதாமதம் ஏற்படுவதற்கு பிரதான காரணம் கால நீடிப்பு. எல்லோருக்கும் சேர்த்து ஒரே தடவையில் கொடுப்பதற்காக அவர் அந்த கால நீடிப்பு, அந்த காலதாமதம் ஏற்பட்டிருக்கின்றது. தற்போது மேன்முறையீடுகள், ஆட்சேபனைகள் ரெண்டாம் கட்டத்துக்கான மேல்முறை தற்போது இந்த கால நீடிப்பு காலப்பகுதியில் மேல்முறையீடுகள் ஆட்சேபனைகள் யாவும் முடிவுற்றதால் எனவே கொடுப்பனவுகள் கொடுப்பதற்கான துரித நடவடிக்கைகள் சபையால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. எனவே உங்களுக்கான ரெண்டாம் கட்ட கொடுப்பனவுகள் மிக விரைவில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று எதிர்பார்க்கலாம். இதற்கு பின்பு முக்கியமான பிரச்சனை என்னவென்று சொன்னால் வங்கி கணக்கு திறப்பது. இன்னும் வங்கி கணக்குக்கு திறப்பதற்கான கடிதம் கிடைக்கவில்லை என்ற சந்தேகங்கள் நிறைய பேருக்கு இருக்கின்றது. இது எப்போது இந்த கடிதம் கிடைக்கும் என்று சொல்லி ஆவலுடன் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். இதற்கு கால நீடிப்பு தான் காரணம். மேன்முறையீட்டின் போது புதிதாக ஒரு பயனாளிக்கு தெரிவு செய்யப்படுகின்ற போது அவருக்கும் சேர்த்தே கொடுப்பனவுகள் கொடுக்க வேண்டி இருப்பதால் மேன்முறையீடு செய்வதற்கான மேன்முறையீடு மற்றும் ஆட்சேபனைக்கான கால நீடிப்பு தான் இதற்கும் காரணம் என்று சொல்லலாம். வங்கி கணக்கை திறக்கும் போது கடிதத்தை பெற்றுக்கொண்டு நீங்கள் வங்கி கணக்கை திறப்பது சிறப்பாக இருக்கும். வங்கி கணக்கை திறக்கும் கடிதம் எப்போது கொடுப்பார்கள் என்று சொல்லி நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். அநேகமாக 8ஆம் மாதம் 15ஆம் தேதிக்கு பின்புதான் கொடுப்பார்கள். அதாவது வங்கி கணக்கை திறப்பதற்கான கடிதத்தை பெற்றுக்கொண்டு வங்கி கணக்கை திறப்பது உங்களுக்கு சிறப்பாக அமையும். இதை நீங்கள் பிரதேச செயலகங்களில் நோட்டீஸ் போர்டுகள், அதாவது காட்சிப்படுத்தல் பலகைகளில் உங்களுடைய பெயர்கள், அதாவது உங்களுடைய பெயர்களுக்கு நீங்கள் வங்கி கணக்கை திறக்கலாம் என்ற சொல்ல விவரத்தை வாசித்து கொண்டு அதன்படி அதற்கென ஒதுக்கப்பட்ட அதிகாரிகளிடமிருந்து வங்கி கணக்கு உங்களுடைய கடிதங்களை பெற்று வங்கி கணக்கை திறப்பது சிறப்பாக அமையும். எனவே பிரதேச செயலகங்களில் இருந்து கடிதங்கள் கிடைத்ததும் வங்கி கணக்கை திறக்க வேண்டிய கடப்பாடு உங்களுக்கு உள்ளது. இதில் ஒரு பிரச்சனை, உங்கள் வீடுகளை பார்க்க வந்தபோது நீங்கள் வங்கி கணக்கொன்றை கொடுத்திருப்பீர்கள். எனவே ஆனால் அது open Account என்று வந்திருக்கும். இது எதனால் என்று நீங்கள் பார்த்திருப்பீர்களானால் நீங்கள் கொடுத்திருக்கின்ற வங்கி கணக்கை விட அஸ்வெசும பயனாளிகள் தங்களுக்கென்று சிறப்பாக விசேடமாக தனிப்பட்ட கணக்கொன்றை திறக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதனால் உங்களுடைய பிரதேச செயலகங்களில் இருந்து வந்த கடிதத்தை பெற்றுக்கொண்டு அஸ்வெசும பயனாளிகள் அதற்கென பிரத்யோகமாக வங்கிகளில் கணக்கை திறப்பது சிறப்பாக அமையும். இதனால் எந்தவித பிரச்சனையும் உங்களுக்கு வராது. ஓராங்கட்டத்தில் அஸ்வெசும கணக்கு பயனாளிகள் கண்ட பாட்டுக்கு வங்கி கணக்குகளை திறந்து பெயர் ஒருவருடைய பெயராக இருக்கும் வங்கியில் அஸ்வெசும இன்னொருவருக்கு வந்திருக்கும். எனவே இந்த பெயர் மாற்றங்கள் போது வங்கிகளில் நீங்கள் பல பிரச்சனைகளை முகம் கொடுத்திருப்பீர்கள். கொடுப்பனவுகள் கிடைக்காது போயிருக்கலாம் அல்லது காலதாமதமாக நீங்கள் கொடுப்பனவுகளை பெற்றுக் கொண்டிருக்கலாம். எனவே இவ்வாறான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்காது இருப்பதற்காக அஸ்வெசும யாருடைய பெயருக்கு வந்திருக்கின்றதோ அவருடைய பெயருக்கு அவருடைய ஐடி நம்பருக்கு அந்த கணக்கை திறப்பது உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஏற்கனவே நீங்கள் பிழையான வங்கிக் கணக்கை கொடுத்திருப்பதால் open Account என்று வந்திருக்கலாம். யாருடைய பெயரில் அஸ்வெசும வந்திருக்கின்றதோ அவருடைய பெயரில் அவருடைய அடையாள அட்டை இலக்கத்திற்கு வங்கிக் கணக்கை திறக்க வேண்டும். நடக்க முடியாதவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், படுக்கையில் கிடப்பவர்களுக்கு நீங்கள் இணைப்பு கணக்கை திறந்து, அதாவது ஜாயிண்ட் அக்கவுண்டை அவருடைய உறவினர் ஒருவர் திறந்து அந்த கொடுப்பனவுகளை பெறுவது சால சிறப்பாக அமையும். அடுத்தது மீளாய்வு. இந்த மீளாய்வு ரெண்டு வகையில் இடம்பெறுகின்றது. ஓராங்கட்டத்தில் அஸ்வெசும கிடைக்காதவர்கள் மனக்குறை விண்ணப்பத்தை விண்ணப்பித்திருந்தார்கள். இவர்களுக்கான மீளாய்வு தற்போது நடைமுறைப்படுத்த தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. ஓராங்கட்டத்தில் அஸ்வெசும கிடைக்காதவர்கள் மனக்குறை விண்ணப்பத்திற்காக விண்ணப்பித்திருந்தார்கள். இவர்களுக்கான மீளாய்வு இனிவரும் நாட்களில் நடைபெற இருக்கின்றது. இதில் பலருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கின்றது. புதிதாக பலருக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய காத்திருக்கின்றது. இன்னொரு மீளாய்வு மேலதிகமாக இடம்பெற உள்ளது. சுய மீளாய்வு என்று சொல்லி அதனை கூறுவார்கள். இது யாருக்கு என்று சொல்லி நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், அஸ்வெசும எடுத்துக்கொண்டிருப்பவர்களுக்கும் அஸ்வெசும பதிவு செய்து இதுவரை கிடைக்காதவர்களுக்கும் பொதுவான ஒரு மீளாய்வு தான் சுய மீளாய்வு என்று சொல்வார்கள். இதில் பல அஸ்வெசும எடுக்காதவர்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. எடுத்தவர்கள் பலர் அதனை இழக்க வாய்ப்புள்ளது. இது தொடர்பான புதிய தகவல்கள் கிடைத்ததும் நாங்கள் உங்களுக்கு உடனடியாக வழங்குவோம் என்று கூறிக்கொள்கின்றோம்.